மாறாகவே அவர்கள் செயல்படுவது தெரிகின்றது. மாகாண சபை தேர்தலில் அவர்கள் போட்டியிட முன்வந்தது தமிழ் பேசும் மக்களின் நலன்களுக்காக அல்ல என்பதும் இப்பொழுது வெளிச்சமாகிவிட்டது. மாகாண சபை அதிகாரம் என்பது கைகளில் கிடைத்துவிட்டால் அது சரியான திசையை நோக்கி சென்றுவிடும் என்று தமது எதிர்த்தரப்பினர் அச்சமடைகிறார்கள் என்ற உண்மை இப்பொழுது வெளிப்பட்டு விட்டது. ஆகவே மாகாண அதிகாரத்தை தமது கைகளில் எடுத்துக்கொண்டால் அதை தாமே முடக்கி வைத்திருப்பதற்கு வசதியாக இருக்கும் என்பதனாலேயே அவர்கள் தேர்தலில் போட்டியிட முன் வந்திருந்தார்கள் என்பதும் இப்பொழுது அம்பலப்பட்டு விட்டது. 13வது திருத்த சட்டமானது மயிலே மயிலே இறகு போடு என்று நாம் இறந்து கேட்ட பிச்சை அல்ல, அல்லது கொழும்பு கருவாக்காட்டில் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் நமக்கு எடுத்து தந்ததும் அல்ல. இது எங்கள் அனைவரினதும் நீதியான ஆரம்பகால உரிமை போராட்டத்தின் பயனாக எமக்கு கிடைத்த வரம். நமது ஆரம்பகால நீதியான உரிமை போராட்டத்தின் வலியும் வதையும் உணர்ந்து கொண்டவர்களுக்கு 13வது திருத்த சட்டத்தின் பெறுமதி என்னவென்று தெரியும். ஆகவேதான் அந்த வலிகளை புரிந்து கொண்டவன் என்ற வகையில் கிடைத்திருக்கும் வடமாகாண சபை அதிகாரத்தை சரிவர பயன்படுத்த வருமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன். சமுத்திரத்தில் நின்று கொண்டு அங்கு மீன்கள் இல்லை என்று யாரும் கூற வேண்டாம். வெண்ணையை கையில் வைத்துக் கொண்டு நெய் தேடி யாரும் அலைய வேண்டாம். முத்துக்கு முன்பாக நின்று கொண்டு வெறும் சேறுதான் உள்ளது என்று யாரும் கூற வேண்டாம். இன்று வடமாகாண சபை என்பது பன்றிக்கு முன்பாக வீசப்பட்ட முத்தாகவே இருக்கின்றது. இந்த வருடம் வடமாகாண சபைக்கு 25,539 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்ட மொத்த நிதி. இதில் 14,580 மில்லியன் ரூபாய் வடமாகாண சபையின் மீண்டு வரும் செலவீன நிதியாக ஒதுக்கப்பட்டு அதன் மூலம் வடமாகாண சபையின் நிர்வாக அதிகாரிகள் உரியபடி தமது மாதாந்த சம்பளங்களை பெற்று வருகின்றார்கள். இதைவிடவும் வடமாகாண சபையின் கீழ் வாழும் நமது மக்களின் அபிவிருத்தி மற்றும் நமது தேசத்தை தூக்கி நிறுத்தும் பணிகளுக்காக 5,959 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் 42% மட்டுமே இதுவரை வடமாகாண சபையினால் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்த்து ஆளுங்கட்சியின் வடமாகாண சபையின் ஆளுங்கட்சியினர் அவர்களின் தலைமையிலான வடமாகாண சபையின் ஆட்சியாளர்களினதும் பொறுப்பற்ற செயலாலும் வடமாகாண சபைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் கணிசமான நிதி அரசாங்க திரசேரிக்கு திரும்பிச் செல்கின்றது என்று கூறப்படுகின்றது.
நீங்கள் திட்டங்களை கொடுத்து நிதி வளங்களை பயன்படுத்த மறுத்துக் கொண்டு அடுத்தவனை திட்டி தீர்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மத்திக்கும் மாகாணத்துக்கும் இடையில் இருக்கும் உறவு இன்னமும் சரியாக ஒழுங்குபடுத்தப்படவில்லை என்று இணைத்தலைவர் அவர்கள் தற்போதும் கூறியிருக்கின்றார். அது உண்மை என்றால் யார் அதற்கு பொறுப்பு? வந்த நிதியை திருப்பிச் செல்ல வைக்கின்ற வடமாகாண சபை அதற்கு பொறுப்பா? அல்லது ஏனைய மாகாணங்களை விட 2014 2015க்கான நிதி ஒதுக்கீட்டில் அதிகூடிய நிதியை வடமாகாண சபைக்கு ஒதுக்கி கொடுத்த அரசாங்கம் அதற்கு பொறுப்பா? இந்த விடயம் குறித்து நாம் ஆளுங்கட்சியினரிடம் பகிரங்கமான விவாதத்திற்கு அழைத்திருந்தோம். நமது மக்களின் முன்பாக நீங்களும் வந்து உங்கள் கருத்துக்களை கூறுங்கள், நாங்களும் எங்கள் கருத்துக்களை கூறுகின்றோம். எது உண்மை என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். ஆனாலும் தம்மிடம் உண்மை இல்லை என்பதனால் எது தமது பகிரங்க விவாதத்தை ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுத்து வருகிறார்கள். உங்களது சொகுசு வாகனங்களை நீங்கள் பெறுவதற்கு